சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் கலையானந்த். ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி இன்று வெள்ளிக்கிழமை ராணிப்பேட்டை ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கிறோம். வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். இன்று விலை நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. குட்டி வாங்குனீங்களா?
ஆமாம், ஆயிரத்தி ஐநூறு.
எவ்வளோக்கு வாங்குனீங்க? ஆயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
ஓகே. செம்மறி குட்டி, வளர்ப்பு குட்டி.
ஆமாம்,
ஓ, இதை நல்லா காட்டுங்க அந்த குட்டியை. எத்தனை மாசம் குட்டி இது?
இது ஒரு ஒரு மாதம் குட்டி இருக்கும்.
ஒரு மாசம் குட்டி இருக்கும். கடா குட்டியா பொட்டை குட்டியா?
போட்ட குட்டி.
பொட்டை குட்டி. செம்மறி ஆட்டு குட்டி, பொட்டை குட்டி, வளர்ப்பு குட்டி. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஒரு மாச குட்டி இருக்கும்.
ம்,
எவ்வளவு சொன்னாங்க அவங்க?
அவங்க ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாங்க. ஓகே. இதுவும் செம்மறி ஆடா? இல்ல, இதுவும் செம்மறி ஆடு தான்.
ஆமாம், ம்,
செம்மறி ஆடு. ஸோ இதுவும் பத்து நாள் குட்டி. இது எவ்வளோக்கு வாங்குனீங்க?
இந்த அதே ரேட்டு தான்.
இது ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு.
இந்த ஆயிரத்தி அறநூறுபா.
இது ஆயிரத்தி அறுநூறு.
அது அது விளை விளையாட்டு குட்டி.
அது ஓகே.
அது
அது வெள்ளாட்டு குட்டி. வெள்ளாட்டு குட்டி வந்து ஆயிரத்தி அறுநூறு வாங்கியிருக்காங்க.
அறநூறுபா.
இது செம்மறி ஆட்டு குட்டி வந்து ஆயிரத்தி ஐநூறு வாங்கியிருக்காங்க. கடா குட்டியா பொட்டை குட்டியா?
போட்ட குட்டி. மூணு மூணு போட்ட குட்டி.
மொத்தமே பொட்டை, மூணுமே பொட்டை குட்டி. நீங்க வீட்டுல வளர்க்க போறீங்க.
ஆமாம்.
ஓகே, நன்றி. ஸோ இங்க ரெண்டு கெடா இருக்கு.
முன்னாடி முன்னாடி
அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ
அண்ணா, இந்த கடா எவ்வளவு சொல்றீங்க விலை?
இருபத்தி ஆறாயிரம் சொல்கிறேன்.
இருபத்தி ஆறாயிரம் ஜோடி.
ஆயிரம். ஆ
ஜோடி இருபத்தி ஆறாயிரம் சொல்றாங்க. சொன்ன பல்லு வச்சிருக்காது.
ஒன்றும் இல்லை, பெல்ல வைக்கல, குட்டி தான்.
இது கெடா, இது இன்னும் வளரும். இப்ப எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஜோடி இருபத்தி ஆறாயிரம் சொல்றாங்க. லாஸ்டா எவ்வளவுக்கு சொல்லுவீங்கண்ணா?
இருபத்தி மூணு வந்தால் கொடுத்துருவேன்.
இருபத்தி மூவாயிரம் வந்தா கொடுத்துருவீங்க. அண்ணா இது ரெண்டு ஆடு, கடாடா பொட்டாடாண்ணா?
ஒரு கடை ஒரு போட்ட தலைவர்.
ஒரு கடா ஒரு பொட்டை. சனியா இருக்கா?
இல்லை, கறி கடை, கறியாடு.
கரியாடு, காலி கரியாடு. சரி, ஜோடி எவ்வளவு சொல்றீங்க?
பதிமூணு ரூபா சொல்லிக்கிறேன்.
பதிமூணாயிரம்.
பன்னெண்டு ரூபா குத்துரும் தலைவரா.
ஸோ பன்னெண்டாயிரம் வந்தா முடிச்சுக்கலாம்.
பன்னெண்டாயிரம் குத்துரும்.
பன்னெண்டாயிரம் வந்தா ஃபைனல் பண்ணலாம். இங்க தரமான கடை வழக்கம் போல நம்ம அண்ணா தான் வாங்கி இருக்காரு. ஸோ ராணிப்பேட்டை சந்தையில் இருக்கிற மொத்த தரமான கடாவும் இங்கேயே அடுக்கி வச்சுட்டு இருக்காரு வாங்கி. ஸோ இங்கே ஒரு விவரமாக பார்க்கலாம், எந்தெந்த கடை எந்த விலை கொடுத்து வாங்கியிருக்காரு, கடாவோட தரம் என்னன்றது நம்ம டீட்டெயிலாக அதில் பார்க்கலாம்.
வீடியோவில் கண்டினியூஸாக அண்ணா வந்து அப்டேட் பண்ணுவார். இன்னைக்கு சந்தையோட நிலவரம் என்ன, நான் எத்தனை ஆடு வாங்கினேன், எத்தனை ஆடு விற்க போறேன், இங்கே வியாபாரம் எல்லாம் வேற எங்கன்னா எடுத்துட்டு போய் கூட சேல் பண்ணுவேன்னு சொல்லுவார் டீட்டெயிலாக. ஸோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா சொல்லுங்கண்ணா, எத்தனை ஆடு வாங்குனீங்க?
ஆனால் நாங்கள் மூணு வாங்கியிருக்கோண்ணா. பெரிய கடைங்க. பெரிய பெரிய ஆ மூணு கடை பெரிய பெரிய கடை.
மூணு கெடா, தரமான கெடா மூணு.
ஆமாம், தெருவான கடை.
ஓகே, மேலே இருக்கு.
ஆட்டோவில் இருக்கு ஒரு பெரிய கடை.
அண்ணா செம்மறி கடாவா நார்மலாண்ணா?
வெள்ளாட்டு கடை தான், வெள்ளாட்டு கடை.
வெள்ளாட்டு கடாவா அது?
ஆ வெள்ளாட்டு கடை தான். ம் ம்
நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த வியாபாரிகள் நம்பர் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அண்ணா வந்து தரமான கடைலாம் வந்து வாங்கி சப்ளை பண்றாரு.
எல்லாம் கேட்டிருக்காங்க.
அதனால இவரோட நம்பர் நான் வந்து சஜஷன் பண்றேன். அண்ணா நம்பர் சொல்லிடுங்க.
Eight one seven nine zero five nine five three eight.
Eight one seven nine zero five nine five three eight.
ம்
So இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி ஆடு வேணும்னு சொன்னீங்கன்னா அவர் வாங்கி தருவார்.
அண்ணா வாங்கி தரோம்.
இல்லை வாட்ஸ்அப்லேயே ஃபோட்டோ அனுப்புனா கூட அந்த மாதிரி கூட பண்ணுவார்.
ம் வா பண்ணுவோம்.
நீங்கள் பாருங்க உங்களுக்கு எப்படி வசதி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்குற மாதிரி இருந்தால் மட்டும் கால் பண்ணி பேசுங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஸோ ஜோடி பதினாறாயிரம், ஜோடி பதினாறாயிரம் சொல்றாரு. எல்லாம் ஒரே சைஸ் தான் இருக்கு பாக்குறதுக்கு. இது கடா பொட்டை எல்லாம் கலந்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இது வியாபாரி யாருன்னு. இங்க ஒரு தரமான ஒரு கடை, சூப்பரான ஒரு கடை இருக்கு. அண்ணா இது எவ்வளவு சொல்றீங்க இந்த கடை தெரிஞ்சுக்கலாமா?
என்ன சொல்லி
வணக்கம், உங்க பேர் எந்த ஊருங்க?
நர்சிங் பெற வேலுக்கு மேலே
நரசிங்கபுரம். Okay okay. நீங்க வியாபாரியா விவசாயியா ஐயா?
வியாபாரம்
வியாபாரி. ஓகே. இந்த ஆடு எடுத்து வந்திருக்கீங்க, எவ்வளவு விலை சொல்றீங்க?
இருபத்தஞ்சு சொல்லிக்கிறேன்.
எவ்வளவுங்க ஐயா?
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சாயிரம் சொல்றீங்க ஐயா. இது பல்லு ஐயா?
பல்லு வைக்கல,
இன்னும் பல்லு வைக்கல. இருபத் இருபத்தஞ்சாயிரம் சொல்றாரு ஐயா.
பல்லு வளர்க்கல, வளர்க்கும்.
ஃபைனல் எவ்வளவு சொல்றீங்க ரேட்டு? ஃபைனல் ரேட்டு
ஒரு இருபதாயிரம் கொடுப்பேன்.
என்னங்க ஐயா?
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் கொடுப்பேன்.
ஒரு இருபத்தி ரெண்டு அந்த ரேஞ்சு. இருபது. ஓகே, நன்றி நன்றி ஐயா. ஆ அது சரிங்க. செம்மறி ஆடுகள் அண்ணா, அது எவ்வளோ வேலை சொல்றீங்க தெரிஞ்சுக்கலாமாண்ணா? இருபதாயிரம் சொல்றீங்க. பல்லுண்ணா? ஆறு பல்லு, இருபதாயிரம் சொல்றாரு. கெடா. நான் லாஸ்ட் எவ்வளோக்கு தருவீங்கண்ணா? ஓகே, பதினெட்டு வந்தா ஃபைனல் பண்ணலாமா?
ஏய் அப்பா, இது கேட்டுலாப்பா. ஏன் கேட்டாத?
செங்கல்பட்டு
செங்கல்பட்டுல இருந்து வரீங்க. நீங்க வியாபாரி விவசாயி ஐயா?
விவசாயி தான், விவசாயி தான்.
விவசாயி. ஓகே. இன்னைக்கு ஆடு வந்து விற்கிறதுக்கு எடுத்து வந்திருக்கீங்க.
ஆமா,
எந்த ஆடு எடுத்து வந்திருக்கீங்க?
இந்த இந்த ஆடெல்லாம் எடுத்துட்டு வந்துருக்கேன். ஒரு பதினேழு ஆடு கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே, பதினேழு ஆடு எடுத்து வந்தீங்க.
பதினேழு ஆடு கொண்டு வந்திருக்கேன்.
ஓகே, பதினஞ்சாயிரம் இந்த ஆடு.
அஞ்சாயிரம்.
Okay okay okay.
என்னப்பா சொல்லுப்பா, சொல்லம்பா.
அட புடியாமா, கையில் வாங்க.
நீ புடிய புடிப்பேன், கையெல்லாம் வாங்கவே மாட்டேன்.
அட கையில் வாங்காமா, நீ வாங்க நீ வாங்க கேக்குதியா? ஏ கேவா, ஏய் வாங்க, போறங்க கேட்டீங்க, வாங்க.
சொன்னா வாங்கிக்க, விலை சொல்லு.
என்ன கேளுங்கறியா?
இதெல்லாம் பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்கேன், நீ சொல்லு.
கையில் வாங்குனா கையில் வாங்க மாட்டேங்க. கையில் வாங்கயா.
கையெல்லாம் வாங்குறது அதெல்லாம் கையே வாங்கின.
ஒரு விலை இருக்காரு, பாப்பா கணக்கு வச்சுருங்க.
ஏப்பா இல்ல இல்ல, இந்த கையில இருந்து வாங்கினா, உன் கையில இருந்தானா, என் கையில இருந்தானா, உன் கையில இருந்தானா பச்சிக்கா.
நான் சரியா கேட்டும் பாத்தா. ஆசைப்பட்டு ஒரு பாட்டி கேக்குது, ஒரு ஒரு விளையாடு வாங்கி கொடுத்தாங்க, இன்னொரு விளையாடு கேக்குது, சரி வேற ஒரு பாட்டி கேக்குது அப்படின்னு சொல்லி வாங்கி கேட்டேன். அது பாஞ்சு ரூபா சொல்லிங்க.
பதிமூணு ரூபா கொடுப்பா, அது கம்மி கொடுக்க முடியாதுமா.
ஓ, இது புடிப்பா புடிப்பா சொல்றேன்.
பதிமூணு ரூபா
அட கையில் வாங்க மாதிரி அது வாங்கினா குத்துறாம நான் எங்க ஓடி பிள்ளைங்க கையில் வாங்கி கொடுப்பா.
நான் நான் வாங்கவே மாட்டேன்றேனே. நீ வாங்கல, நீ விலைய வாயில பேசப்பா, கையில வாயில முதல்ல
அட கையில் வாங்க மாதிரி, கையில் வாங்க பண்ணி இது புடிப்பா. அடா இந்த போ, ஒரு வருஷம் மேல ஒண்ணு கொடுப்பா.
அதெல்லாம் ஒரு ரூபாய் கிடையாது, கார் கிடையாது, விடு. அந்த விலைக்கெல்லாம் இல்லப்பா, ஒரு ரூபாய்க்கெல்லாம் கிடையாது.
ஓ பதினோரு ரூபா.
பன்னெண்டாயிரம் கொடுப்பியா? இல்ல விடு, அட அதுக்கு மேல இல்லப்பா.
என்ன ஐநூறு கம்மி போ.
அதெல்லாம் கையில போ, புடியா. ஏ ஆட்ட முடியா, நான் விட மாட்டேன் சொல்லிட்டு ஆட்ட முடியா. சும்மா இங்க நான் பேசல, ஏ கொடுக்க மாட்டேன். பன்னெண்டு ரூபாய் கம்மி கிடையாது.
ஐயா அங்க பேசாச்சு பேசாச்சு போச்சு சும்மா.
நான் தள்ளுறேன், நான் தள்ளிக்கிறேன். அதெல்லாம் சும்மா பேச முடியாது. இப்படி இல்ல கிடையாது, நீ வர வேணாம், தேவையில்லை.
ஓ ஐநூறு கம்மியா கொடுப்பா. ரொம்ப பேசலப்பா
இப்படி எனக்கு தேவை வேண்டாம்.
அண்ணா, ரொம்ப கசங்கண்ணா.
இல்லம்மா என்ன ரொம்ப கசகேசிய இன்னும் கச புடி, காசை புடி, காசை புடி.
ரொம்ப கசங்க, ரொம்ப பேச மரியாதை மரியாதை கொடு, மஞ்சால் மரியாதை கொடுக்கணும்.
இந்த மாதிரி இந்த மாதிரி மரியாதை இல்லாத இடத்துக்கு கொடுக்க, நீ கொடுக்கறத விட நான் கொடுப்பேன் அதிகமா. மரியாதை நீ கொடுக்கறத விட நான் கொடுப்பேன் அதிகமா மரியாதை, அது தெரிஞ்சுக்க.
ஓ குடிப்பாரு.
பன்னெண்டு ரூபா நான் பாரு, அது கம் அது இல்லப்பா,
ஓ கால் ரூபா கம்மியா வரேப்பா, கால் ரூபா கம்மியா வர.
இந்த ஆடு பன்னெண்டாயிரம் வரைக்கும் கேட்குறாங்க.
இல்ல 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 அதெல்லாம் கிடையாது. பன்னெண்டு ரூபாய் கம்மி இல்லை, அது கம்மி இல்லை, ஆடு இருக்காது.
அவரு பதினொன்னாயிரம் சொல்ற நிக்கிறாரு. ஆயிரம் ரூபாயில நிக்குது இப்போ விலை.
அம்மா பேசிக்கின்னு இருக்குது.
ரொம்ப வா, கால் ரூபா கம்மியா வருப்பா.
இல்லப்பா, இல்ல,
ஓ கால் ரூபா கம்மியா வருப்பா.
ரொம்ப நேரம் ஜிம்பில் ஆடிட்டே இருக்குது.
அது பன்னெண்டு ரூபாய் கூலி கொடுக்க மாட்டேன். அது கூட ஏன் பன்னெண்டு ரூபாய் கூலி கொடுக்க மாட்டேன்.
ஸோ இந்த கருப்பு ஆடு இருக்குல்ல, கருப்பு வெள்ளை ஆடு, இந்த ஆடுக்கு தான் இவ்வளோ நேரம் பேசினுக்கிறாங்க வியாபாரத்தை.
பன்னெண்டு ரூபா தான் விலை, அது கம்மி தான் கிடையாது.
இந்தாங்க புடிப்பா. வேற புடிப்பா, அட கையில புடியா மாதிரி.
வாங்கி காசு வாங்கிப்பா.
நூறு ரூபா கம்மி போப்பா, நூறு ரூபா கம்மி போ.
நூ
ஐயா இது எவ்வளோக்கு தான் முடிச்சிங்க ஃபைனலாக? இவ்வளோ நேரம் எவ்வளோக்கு தான் ரேட் பேசி முடிச்சிங்க?
என்னய்யா அதுவா பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம். அவர் ஏன் அவ்வளோ நேரம் பேசினா? அவரு எவ்வளோ நின்னார் ரேட்டு?
அவர் வந்து நான் சொன்னது பதினஞ்சாயிரம், நாம கொடுத்தது பதினோராயிரம் தான். பன்னெண்டாயிரம் கடை இருபதாயிரம்.
ஓகே ஓகே ஐயா இது எவ்வளோ சொன்னீங்க ஐயா விலை?
ம்
பத்தாயிரம் சொன்னீங்களா?
இதை பாருங்க, எட்டு உருப்படி வந்து பதினஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன் ஒரே ஐட்டம். ஒரு எட்டு உருப்படி அது இருக்குது, அது பத்தாயிரம் சொல்லிக்கிறேன்.
ஓகே ஓகே. ஆ உருப்படி பத்தாயிரம்.
ம்
ஒரு ஆடு வந்து பத்தாயிரம் சொல்றாரு. ஐயா நீங்க ஆடு ஆடு நிறைய வச்சிருக்கீங்க வீட்டுல, நீங்க ஊர்ல வளர்க்குறீங்களா?
சொல்றேன், அவங்க எட்டாயிரம் கேட்டா கொடுத்துருவேன். இருக்குங்க வீட்டுல இருக்கு. ஆமா, இங்க இருந்தா வாங்கிட்டு போனாரு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வளர்த்தா இப்ப பெரிய ஆட்டெல்லாம் கொடுத்துட்டு குட்டிங்களா வச்சுங்கிறோம்.
ஆ அப்படிங்களா? ஓகே ஓகே, நன்றி நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
ஸோ செம்மறி ஆடு இங்கே வாங்கி எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிறாங்க. எவ்வளோக்கு வாங்கினாங்க அப்படின்னு டீட்டெயில் கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ, உங்க பேர், எந்த ஊரு?
நான் ரத்னகிரி, நான் கிம் ரத்னகிரி கிம்ங்கல்ண்ணா.
ரத்னகிரி.
ஆமாம்.
ஓகே. இந்த ஆடு எவ்வளோக்கு வாங்கினீங்க ஜோடி?
ஆ மூணு வந்து இருபத்தி ஏழாயிரண்ணா.
என்னங்க மூணு இருபத்தி ஏழா?
மூணு வந்து இருபத்தி ஏழு. ஆமாம். ரெண்டு வந்து ஆமாம், இன்னும் ரெண்டு வந்து இருபத்தி ஒன்று.
ஓ, மூணு ஆடு இருபத்தி ஏழாயிரம். ரெண்டு ஒன்று இருபத்தி ஒன்று.
ஆமாண்ணா.
எது எது தெரிஞ்சுக்கலாமா?
இந்த இது ரெண்டுண்ணா. இந்த ஆடு இருபத்தி ஒன்று, இது இது மூணு சேர்ந்து இருபத்தி ஏழுண்ணா.
ஆ, இது ஒன்று ரெண்டு, இந்த இது ஒன்று, இருபத்தி ஏழாயிரம் கொடுத்து வாங்கினீங்க.
இதுவும் இந்த ஆடை மூ இருபத்தி ஏழுண்ணா. ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது வந்து நீங்க வளர்ப்புக்கு வாங்கிட்டு போனீங்களா வெட்டுக்கா?
இல்லை இல்லை அறக்குதுண்ணா. ஆமாம்.
அறுக்கு அறுப்புக்கு. செம்மறி ஆடு. நீங்க வியாபாரியா விவசாயம்?
இல்லை விவசாயிண்ணா.
விவசாயம் தான்.
ஆமாம்.
ம்
ரேட் அதிகமாக சொல்கிறேன்.
ம் இந்த வளர்ப்பு செம்மறி ஆடை பத்தி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இந்த வளர்ப்பு செம்மறி ஆடு பாருங்க, தரமா இருக்குது. நீங்க எடுத்துட்டு போயிட்டு வளர்க்கலாம். சரி, எவ்வளவு சொல்றாரு ஜோடி? ஐயா வணக்கம் ஐயா. இது ஜோடி எவ்வளவு சொல்றீங்க ஐயா? என்னங்க ஐயா?
பன்னெண்டு ரூபா சொல்கிறேன் ஜோடி.
பன்னெண்டாயிரம். ஓகே. ஸோ ஜோடி பன்னெண்டாயிரம். இது குறைப்பீங்களா ஐயா ரேட்டு? ஃபைனல் எவ்வளோ பண்ணுவீங்க?
நூறு ஐம்பது முன்ன பின்ன கொடுப்போம்.
ஆ, இன்னைக்கு வியாபாரம் எப்படி ஐயா இருக்குது? இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு?
அதான் இதே ஒரு மீடியம் தான் போயிங்குது.
ஆவரேஜ் தான். ஸோ இது இந்த ஜோடி ஆடு வந்து பன்னெண்டாயிரம் சொல்றாங்க. இதெல்லாம் ஜோடி எவ்வளோ சொல்றீங்கம்மா? அஞ்சு ரூபா.
ஸோ அதிகமாக குட்டி ஆடு இன்னைக்கு இந்த வாரம் வந்திருக்குது. இது நாலா நாலா குட்டி எவ்வளோ சொல்கிறீங்க? ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்கிறார் நாலு குட்டி. இது எத்தனை பொட்டை எத்தனை கடா? ரெண்டு கடா ரெண்டு பொட்டை. இது எத்தனை மாதம் குட்டினா? ஒரு மூணு மாதம், ஒரு மாதம், ஒன்றரை மாதம் அந்த கணக்கு. ஓகே. ஆடு எவ்வளோ கையா வாங்குனீங்க இது? ஆ, ஆறாயிரத்துக்கு வாங்குனீங்க. ஓகே, இந்த ஆடு வந்து ஆறாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. அது ஜோடியாக வாங்குனீங்களா? பதினாறாயிரத்துக்கு வாங்குனீங்க ஜோடி. பதினாறாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க இது ஜோடி. Okay okay. எவ்வளோ சொன்னாங்க அவங்க? எவ்வளோ? இருபத்தி ஒன்று சொன்னாங்க. Okay okay okay.
ஓகே அண்ணா, இது எவ்வளோக்கு வாங்குனீங்க? இது அஞ்சு முப்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்க.
இருபத்தி ஒன்பதாயிரம்.
அண்ணா, இது மொத்த ஆடு எவ்வளோக்கு வாங்குனீங்க?
அஞ்சு ஆடு இருபத்தி ஒன்பது.
அஞ்சு ஆடு இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க.
ம்
கடாடு எத்தனை, பொத்தாடு எத்தனை?
கடாடு ஒன்று, நாலு பொட்டை.
கடாடு ஒன்று. ஓகே, நன்றி. வாங்கிட்டு வரீங்களா ஐயா? எவ்வளோக்கு வாங்குனீங்க?
பதினோராயிரம்.
ஒரு வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
லாலாப்பேட்டை.
லாலாப்பேட்டை. லாலாப்பேட்டிலேருந்து வராங்க. இந்த ஆடு ரெண்டு குட்டி வாங்கியிருக்காங்க. ஒரு நாலு நாள் ஆயிருக்கும் குட்டி போட்டு. எவ்வளோக்கு வாங்குனீங்க இந்த ஒரு ஆடு ரெண்டு குட்டி?
பதினோராயிரம்.
பதினொன்றாயிரத்து வாங்குனீங்க. பதினொன்றாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க இந்த ஒரு ஆடு ரெண்டு குட்டி. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க பதினஞ்சாயிரம் சொன்னாங்க.
பதினஞ்சாயிரம் சொல்லி பதினொன்று வாங்கியிருக்கிறாரு. எவ்வளோக்கு நான் வாங்குனீங்க? அது
நான் மூணாயிரம் ரூபாண்ணா.
மூவாயிரத்துக்கு வாங்குனீங்க. Okay okay. அக்கா எவ்வளோக்கு வாங்குனீங்க அது? ரெண்டாயிரம் ரூபாய் குட்டி. அண்ணா எவ் அண்ணா இது மூணு ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
எவ்வளோ விலை கொடுத்து வாங்குனீங்கண்ணா?
மூணு இருபதாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம், இருபதாயிரம்.
ஆ இருபது இருபதாயிரம் இருபதாயிரம்.
மூணு ஆடு சேர்த்து இருபதாயிரமா?
ஆமாம், மூணு ஆடு சேர்த்து இருபதாயிரம்.
தனித்தனியாக வாங்குனீங்களா ஒன்றா வாங்குனீங்களாண்ணா?
ஒன்று தனியாக வாங்கலாம், இது தனியாக வாங்கலாம்.
த தந்திரம் வாங்கணும்.
அப்படிங்களா? இந்த ஆடு தனியாக வாங்குனீங்களா?
ஆமாம்
இது எவ்வளோக்கு வாங்குனீங்க?
அது ஏழாயிரம்.
ஏழாயிரத்து வாங்குனீங்க. இது கடா, கடா குட்டி.
ஆமாம்.
இது ஏழாயிரம்.
அது ஆமாம், இதுவும் கடை தான்.
ஓ, இது ஆ இந்த ஜோடி கடை கடை தான்.
ஆமாம் ஆமாம்.
மூணு கடை ஆடு தான். இது ஏழாயிரத்துக்கு வாங்கியிருக்கிறாங்க.
இது ஆ இது பதிமூணாயிரம்.
இது பதிமூணாயிரத்துக்கு ஜோடி வாங்குனீங்களா?
ஆமாம்.
எவ்வளோ சொன்னாங்க அவங்க ஜோடி? அதை
அவங்க வந்து சொன்னாங்க
அவன் சொன்னான் பதினஞ்சாயிரம் சொன்னான்.
பதினஞ்சு சொன்னாங்க. Okay okay. சரி, இது நீங்கள் வள வளர்ப்புக்கு எடுத்துகிட்டு போகிறீங்களா?
ஆமாம், வளர்ப்பு தான்.
எந்த ஊருங்க?
ஆர்க்கப்பட்ட.
ஆர்கேபேட்டை, சோளிங்கர் பக்கம்.
ஆ ஆமாம்.
நாராயணபுரம்.
Okay okay. இன்னும் ஆடெல்லாம் வச்சுருக்கீங்க. நீங்கள் வியாபாரியா விவசாயியா?
எல்லாம் விவசாயம் விவசாயம் தான்.
விவசாயம் தான். ஓகே ஓகே, பரவாயில்ல. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி விலை கிடச்சிச்சு ஆடு கொஞ்சம் அதிகம்தான்.
கொஞ்சம் அதிகம் தான். ஆமாம்.
ஆ ஓகே சரி. ஒரு தரமான ஒரு கடை வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஐயா வணக்கம். எந்த ஊர் நீங்கள்?
பொண்ணு பக்கத்தில் டிஆர்ஓ
பொன்னை பக்கத்துல வந்திருக்கீங்க. இந்த கடை வாங்கியிருக்கீங்க. ஓகே, என்ன பர்பஸ்க்காக வாங்கினீங்க இந்த கடை?
பண்டிகை
பண்டைக்கு அறுக்கிறதுக்காக வாங்கினீங்க. நீங்கள் வந்து வியாபாரியா விவசாயியா?
விவசாயி ஏதோ ஒன்று அறுத்துக்கலான்னு வாங்கி போகிறோம்.
விவசாயி தான். ஓகே, இந்த கடை வாங்குனீங்க. எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்க?
பதிமூணாயிரம்.
பதிமூணாயிரத்துக்கு வாங்குனீங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
அவங்க பதினேழு சொன்னாங்க.
பதினேழு சொன்னாங்க. ஓகே, இது பல்லு வந்து ரெண்டு பல்லு.
ரெண்டே பேர்.
ஸோ பன்னெண்டாயிரத்தி வாங்கி தரமாக இருக்குது. ஸோ பதினஞ்சு சொல்லி. ஸோ ஒரு குட்டி, சூப்பரான குட்டி நம்ம தம்பி தான் வாங்கியிருக்காரு. எவ்வளோ கிட்ட வாங்கின தம்பி?
ஆறாயிரம்ண்ணா.
ஆறாயிரத்துக்கு வாங்கினீங்க. எவ்வளோ சொன்னாங்க அவங்க?
ஏழ்ரை.
ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சொன்னாங்க. ஓகே, உன் பேர் சொல்லு.
கௌதம்.
கௌதம். கௌதம் தம்பி வந்து நம்ம சந்தையில் நிறைய டைம் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆடு வாங்கியிருக்கிறாரு. வீட்டில் வளர்க்குறதுக்கு வாங்கியிருக்கேம்மா.
ஆமாண்ணா.
ஆறாயிரத்துக்கு வாங்கியிருக்க. கெடா ஆடு சூப்பராக இருக்கு பாருங்க. ஓகே, இன்னும் வீட்டில் வச்சிருக்க ஆடெல்லாம் எத்தனை ஆடு வச்சிருக்கா?
ஆ இருக்கு. செம்மறி ஆடு ஐம்பது ஆடு இருக்குது.
செம்மறி ஆடு ஐம்பது ஆடு வச்சிருக்கியா? ஓகே, எந்த ஊரு?
கும்மிப்பேட்டை, அரக்கோணம் கிட்ட கும்மிப்பேட்டை.
ஆ, அரக்கோணம். அரக்கோணம் பக்கத்துல இருந்து வந்திருக்காரு தம்பி. செம்மறி ஆடு ஐம்பது ஆடு வச்சிருக்காராம். ஸோ இவர் கான்டாக்ட் பண்ணுங்களா. நம்பர் சொல்லுமா?
தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பது முப்பத்தஞ்சு.
தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு ஐம்பது முப்பத்தி அஞ்சு. பாருங்க, சின்ன வயசுல திறமையா வேலை வியாபாரம் செய்யறாரு. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி போட்டோஸ் எல்லாம் கூட ஷேர் பண்ணி நீங்க எவ்வளவு விலை கூட பேசி நேர்ல கூட வந்து பாருங்க. ஐயா வணக்கம் ஐயா, உங்க பேரு எந்த ஊர் ஐயா?
ஆடு ஆ எடுப்பா. ஆ என் பேர் ஆர் சுந்தரம், திமிரி பக்கம் புன்னப்பாடி.
ஆ சரி, அப்படியா? இந்த ஆடு இது சென ஆடுங்களா?
காலி தான் ஆடுமா.
காலி ஆடு. ஓகே, எவ்வளவு விலை சொல்றீங்க?
ஒன்பதாயிரம்.
ஒன்பதாயிரம்.
ஆமாம்,
ஸோ ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்றாரு. இது காலி ஆடு தான். லாஸ்டா எவ்வளோக்கு சொல்லுவீங்க ஐயா? ஃபைனல் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் ஃபைனல் பண்ணலாம்.
எட்டு ஐநூறுனா கொடுப்போம்.
ஓகே, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி ஐயா இருக்கு?
போன வாரத்துக்கு இந்த வாரம் சந்தை பரவாயில்ல.
போன வாரத்தை விட இந்த வாரம் பரவாயில்ல.
ஆமாம், விலை கூடுதலாக இருக்கு.
ஓகே ஓகே, இது பரவாயில்லன்னா இது லாபம் யாருக்கு ஐயா? லாபம் யாருக்கு? விவசாயம் லாபமா வியாபாரிங்க லாபமா?
ரெண்டு பேருக்குமே.
ரெண்டு பேருக்குமே லாபம்.
ஆமாம், விவசாயிக்கு வியாபாரிக்கு ரெண்டு பேருக்குமே. போன வாரம் இந்த வாரம் பரவாயில்ல வியாபாரத்துக்கு.
நன்றி ஐயா.
ஐயா ஓகே.
இது ஜோடி எவ்வளவுக்கு தருவாங்க தெரிஞ்சுக்கலாமா? யார் சொல்லுவா விலை? இது எவ்வளவு? ஐயா வணக்கம்.
சொல்லுங்க.
இந்த ஜோடி ஆடு எவ்வளவு சொல்றீங்க விலை?
ஐயாயிரம் சொல்றேண்ணா. ஐயாயிரம்.
அஞ்சாயிரம்.
ஆமா.
இந்த செம்மறி ஆடு ஜோடி கடாவா பொட்டையாது?
அண்ணா கடை ஒன்று போட்டோண்ணே.
ஒரு கடா ஒரு பொட்டை அஞ்சாயிரம் சொல்றாரு. இந்த செம்மறி ஆடு குட்டி. இது எத்தனை மாசம் குட்டி இருக்கும்னா?
இது ரெண்டு மாசம் குட்டிண்ணா.
ரெண்டு மாச குட்டி. ஓகே, லாஸ்டா எவ்வளவுக்கு தருவீங்கன்னா?
ஒரு நாலு ரூபா வந்தா கொடுத்துருவோண்ணா.
நாலாயிரம் ரூபாய் இருந்தா ஃபைனல் பண்ணலாம். ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா அது எவ்வளோ சொல்றீங்க ஒரு ஆடு தெரிஞ்சுக்கலாமாண்ணா? இந்த ஆடு ஜோடி இருபத்தஞ்சாயிரம் சொல்றாரு.
எத்தனை ஆடு எடுத்து வந்தீங்க? நம்ம இருபத்தஞ்சு ஆடு எடுத்து வந்தீங்களா? ஸோ நம்ம ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, இருபத்தஞ்சு ஆடு எடுத்து வந்திருக்கிறாங்க. இது இருபத்தஞ்சு சேல் ஆயிடுச்சுங்களா? Okay okay. இன்னைக்கு எப்படி இருக்கு வியாபாரம்? பரவாயில்லையா? டம்மி தான், கம்மி தான் வியாபாரம் இன்னைக்குன்றாரு. இது சென்ன ஆடுங்களா? இது காலி ஆடு தான். இது எவ்வளவு சொல்றீங்க வேணா தெரிஞ்சுக்கலாமா? பத்தாயிரம் அந்த ஆடு, காலி ஆடு. இதுவும் பத்தாயிரமா? இது எட் எட்டு இல்லை ஒன்பது, பத்து எட்டு, இது ஒரு நாலாயிரம் சொல்றாரு. நம்ம பேசி குறைச்சு கூட வாங்கிக்கலாம். நீங்க வியாபாரம் வந்து நேர்ல பேசணும்னு விவரமா தெரியும். போன வாரம் வந்தா அங்கேயே எடுத்துட்டு அப்படியே கிளம்பிட்டேன், லேட்டா வந்தேன். ஓகே, நன்றி. இது வேற வேற வேற.
நான் யூடியூப் சேனல் தானே?
ம் தெரியுமா?
ஆ, உங்க வீடியோ நிறைய பார்ப்பேன்.
ம்
கேள்வி குப்பம் எல்லாமே நீங்க போடுறீங்களே.
ஆ கேவிக்கு போட்டிருந்தேனே. நீங்க ஆடு எடுத்து வந்தீங்களா? ஆ, இதோ தரமான கெடா, செம்மறி ஆட்டு கெடா, செம்மறி ஆடு கெடா, வளர்ப்பு கெடா. எவ்வளோ சொல்றாரு மதிப்பு? நான் வணங்கணும். இது எவ்வளோ ரேட் மட்டும் தெரிஞ்சுக்கலாமாண்ணா? விலை எவ்வளோ? முப்பத்தி அஞ்சாயிரம் ஜோடி, முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்றாரு. அண்ணா பல்லுண்ணா?